MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். சரியாக மாலை ஐந்து மணிக்கு பிறகு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. மிக முக்கியமான வானிலை அறிக்கையும் கூட. கடந்த மார்ச் மாதம் ஒன்று மற்றும் இரண்டாம் தேதிகளுக்கு பிறகு மீண்டும் ஒரு தீவிரமான ஒரு மழைப்பொழிவு, பருவம் தவறிய ஒரு மழைப்பொழிவு மீண்டும் தென் தமிழக பகுதிக்கு வர இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்லணும்னா வருகின்ற பதினோராம் தேதி மற்றும் பன்னிரெண்டாம் தேதிகளில் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தென்கிழக்கு மற்றும் தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலையும், அதன் பிறகு இலங்கை அருகே காற்றழுத்த தாழ்வு நிலையும், அதற்கு பிறகு குமரிக்கடல் அருகே காற்றழுத்த தாழ்வு நிலை அல்லது சுழற்சியாக மையம் கொண்டு தீவிரமான மழைப்பொழிவு கடந்த சுற்றை விட இந்த சுற்று ஒரு ஐந்து சென்டிமீட்டர் கூடுதலாகவே வரும். இந்த சுற்றிலும் நிறைய தென் தமிழக நீர்நிலைகள் நிரம்புவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. குறிப்பாக சொல்லணும்னா திசையன்விளை இந்த மாதிரியான சுற்றுவட்டார பகுதிகள், திருச்செந்தூர் மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதிகள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர், கோவில்பட்டி மற்றும் மதுரை இந்த மாதிரியான சரௌண்டிங்ஸில் இருக்கக்கூடிய சில சில பகுதிகளில் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. பரவலாக ஒரு இரண்டு தினங்கள்லேருந்து மூன்று தினங்களுக்கு தொடர்ச்சியாக விட்டு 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 மழைப்பொழிவு காணப்படும். தென்காசி மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் அதீத கனமழைக்கான வாய்ப்புகளும் சில இடங்களில் காணப்படுகிறது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கோவில்பட்டி பகுதியில் மட்டும் சற்று அதி தீவிர கனமழைக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. கோவில்பட்டி மற்றும் விளாத்திகுளம், தூத்துக்குடி சரௌண்டிங்ஸில் ஒரு தீவிரமான ஒரு மழைப்பொழிவு ஒரு இரண்டுலேருந்து மூன்று தினங்களுக்கு காணப்படும். ஓவரால் ராமநாதபுரத்திலிருந்து பார்க்கும்போது ஒட்டுமொத்த முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆல் ஓவர் தேர்ட்டி எயிட் டிஸ்ட்ரிக்ஸ்லையுமே ஹெவி ரெயின்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். எல்லா இடங்களிலுமே தமிழ்நாட்டில் பரவலாக கனமழை இருக்கக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், ஒகேனக்கல், இப்படி கர்நாடகாவுடைய பகுதிகள், தெற்கு கேரளா, வடக்கு கேரளா மற்றும் இந்த ஓவரால் பார்த்தீங்கன்னா தென்னிந்திய பகுதிகளுக்கே ஒரு மிக கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இதில் மையமாக வைத்து சுழல்வது வந்து தென் மாவட்டங்கள். குறிப்பிட்டு சொல்லணும்னா பருவந்தவறிய மழைப்பொழிவில் இரண்டாவது முறையாக மார்ச் மாதத்தில் இரண்டாவது ஒரு மிகப்பெரிய ஒரு பருவந்தவறிய மழைப்பொழிவு வருகின்ற பதினொன்று மற்றும் பன்னிரெண்டு தேதிகளில் தென் தமிழக பகுதிகளில் பதிவாகக்கூடும். இதன் காரணமாக சில இடங்களில் விவசாய பணிகள் பாதிக்கப்படலாம். இதன் இதனை முன்னறிவிப்பாக எடுத்துக்கொண்டு இந்த அறிவிப்பை தென் மாவட்ட விவசாயிகள் தங்களுடைய வாட்ஸ்அப் குழுக்களிலும் உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருமாறு அறிவுறுத்துகிறேன். தொடர்ச்சியாக இணைந்திருப்பவர் மறக்காம நம்ம MUTHUSELVAM WEATHER MAN YouTube சேனலுடன் இணைந்திருங்கள். இந்த காற்று சுழற்சியுடன் இந்த தகவல்களை, அதாவது இந்த காற்று சுழற்சி பற்றியான தகவல்களையும் இதோடைய அமைப்புகளையும் இனி வரக்கூடிய மணி நேரங்களை, இனி வரக்கூடிய நாட்களில் முழு விவரத்துடன் கூடிய ஒரு சிறப்பு அறிக்கை பதிவு செய்யப்படும். கடந்த சுழற்சிக்கும் இந்த சுழற்சிக்கும் சற்று வித்தியாசம் இருக்கிறது. இதை பற்றியான முழுவதுமான அறிக்கை நாளை நாளை மாலை நாளை மாலைக்குள் கண்டிப்பாக வெளியிடப்படும். நாளை மாலை சரியாக ஒரு ஐந்து மணிக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு சிறப்பு அறிக்கை இருக்கிறது. இந்த சுழற்சி ஒரு ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கார்ட்ஸ் மாதிரி இருக்கும். இப்போ நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மார்ச் மந்த்தில் ஒரு ரெக்கார்ட்ஸ் மாதிரி ஒரு பெரிய ரெக்கார்ட்ஸ் இந்த இந்த சுழற்சியில் இருக்கும். இந்த சர்க்குலேஷனை பொறுத்த வரைக்கும் குமரிக்கடல் வழியாக பயணித்து அரபிக்கடலை நோக்கி நகர்வதாக காணப்படுகிறது. இதன் இதனை அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இது போன்ற அமைப்புகள் காணப்படுகிறது. மார்ச் மாத இறுதிகளிலும் இதே போன்ற ஒரு சுழற்சிகள் காணப்படுகிறது. மேலும் இது போன்ற இன்னும் எத்தனை சுழற்சிகள் வர இருக்கின்றன, சம்மர் சீசன்ஸில் ரெயின் எப்படி இருக்கு, இதை பற்றியான முழு விவரத்துடன் கூடிய அறிக்கை நாளை மாலை ஐந்து மணிக்குள்ள ஒரு சிறப்பு அறிக்கையாக பதிவு செய்யப்படும் என்பதை தெளிவாக குறிப்பிட்டுக் கொண்டு மீண்டும் ஒரு வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி.